அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலையில் நல்லா ஆயில் விட்டு இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடயே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி ஆற விட்டு பைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி சேர்க்குறதுனால ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். புளிக்குழம்புக்கு தேங்காய் போடலன்னா ரெண்டு நாளைக்குனாலும் கெட்டு போகாது. தேங்காய் போட்டோம் அப்படின்னா நல்லா குழம்பு திக்காக நல்லா கன்சிஸ்டன்சியாக நல்லாயிருக்கும். அதுக்காக தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா ஆற வச்சு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போது வந்து பாவக்காய் வந்து நல்லா க்ளீன் பண்ணி அதை வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி வறுத்து சேர்க்கறதுனால கசப்பு வந்து அதிகமாக தெரிவிக்காது. ரவுண்ட் ரவுண்டாக வந்து பாவக்காயெல்லாம் கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் இந்த அளவுக்கு போட்டு ஆயில் விட்டு நல்லா வந்து வறுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ஆயில் விட்டு கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வந்து தாளிச்சிக்கலாம். இதுக்கு ஒரு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளியை தண்ணியில் கர ஊற வச்சு நல்லா வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கினதும் அதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாவக்காவை சேர்த்துக்கலாம். பாவக்காய் சேர்த்துட்டு அது கூடயே நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளியும் ஆட் பண்ணிக்கலாம். புளி கூடவே கொஞ்ச நேரம் இது வேகட்டும். அப்படி வேகிறப்ப நம்மளுக்கு வந்து அதிகமாக கசப்பு இருக்காது. நல்லா புளியோட இதெல்லாம் வந்து அதில் பாவக்காயில் இறங்கி நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி, குழம்புக்கு தேவையான அளவு ஊ விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டான பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க.